மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்று நமக்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் முப்பத்தி ஒன்று. நாம் பல்லவியாக ஜெபிக்கும் இறை வார்த்தை, ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, இத்திருப்பாடல் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் திருப்பாடல். அதே சமயத்தில் நம்பிக்கையோடு நன்றியையும் வெளிப்படுத்தும் திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. மனித வாழ்க்கையிலே சுகமும் இருக்கின்றது, சங்கடங்களும் இருக்கின்றன, சவால்களும் இருக்கின்றன, வெற்றியும் இருக்கின்றன. மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சங்கடங்களை அனுபவிக்கிறார்கள், சவால்களை சந்திக்கின்றார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே போர், நோய், துன்பம், சாவு, நெருக்கடி, பெரும் மனத்துயரம், தனிமை, புறக்கணிப்பு, பழிச்சொல், வன்முறை, தாக்குதல்கள் போன்ற பல துன்பங்களை சந்திக்கின்றார்கள். அவற்றோடு போராடி வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். நம்மை போலத்தான் திருப்பாடலின் ஆசிரியரும் தனது வாழ்க்கையிலே சங்கடங்களை, துன்பங்களை அனுபவிக்கின்றார். ஒவ்வொரு மனிதரும் துன்பங்களை அனுபவிக்கும் போது அதை இரண்டு வகைகளில் கையாளலாம். முதல் வகை எதிர்மறையானது. அதாவது துன்பத்தை, சங்கடத்தை சந்திக்கின்ற பொழுது பயந்து போகலாம், அல்லது அவற்றை வெறுத்து விடலாம், எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யலாம், அல்லது நம்பிக்கையை இழந்து விடலாம். ஆனால் இன்னொரு வகை இருக்கிறது, அது நேர்மறையான அணுகுமுறை. அப்படிப்பட்ட அணுகுமுறை கொண்டவர்கள் அந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்வார்கள், அதிலே அவற்றை புரிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். மேலும் அவர்கள் நம்பிக்கையை வளர்த்து கொள்வார்கள். அந்த துன்பங்களை எப்படி மேற்கொள்வது என்று அறிந்து அதற்கான வழிவகைகளை பின்பற்றி வெற்றி காண்பார்கள். இப்படிப்பட்ட நேர்மறையான அணுகுமுறையைத்தான் நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை இத்திருப்பாடலின் ஆசிரியர் நமக்கு கற்றுத்தருகின்றார். இத்திருப்பாடலின் ஆசிரியர் என்ன துன்பத்தை அனுபவித்தார்? சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அவர் எதிரிகளினுடைய தொல்லைகளை அனுபவித்து வந்தார். அதை பற்றித்தான் இத்திருப்பாடலின் நான்காவது வசனம், அவர்கள் எனக்கென விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் எட்டாவது வசனத்தில் வாசிக்கின்றோம், என் எதிரிகளின் கையில் என்னை விட்டுவிடவில்லை.
ஒன்பதாவது வசனத்திலும் ஆசிரியர் தனது துன்பத்தை பற்றி எடுத்து கூறுகின்றார். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் உடலும் தளர்ந்து போயின என்று குறிப்பிடுகின்றார். மேலும் பத்தாவது வசனத்திலும் கூட என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன என்று குறிப்பிடுகின்றார். ஆக அவரை சுற்றிலும் இருந்த அவருடைய வாழ்க்கையின் பகைவர்கள், எதிரிகள், அவருக்கு கெட்டது நினைப்பவர்கள், அவருக்கு தொல்லை கொடுப்பவர்கள், அவருடைய உண்மையான வாழ்க்கையை பிடிக்காதவர்கள், பொறாமை பிடித்தவர்கள் அவருக்கு பெரும் தொல்லைகளை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த இக்கட்டான சூழலிலே இந்த ஆசிரியர் மனம் தளர்ந்து போகவில்லை, எதிர்மறையாக செயல்படவில்லை, நம்பிக்கை இழந்து போகவில்லை, பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை. மாறாக நேர்மறையாக கையாள தன்னை பயிற்றுவித்துக் கொள்கிறார். அதற்கு ஆண்டவருடைய துணையை தேடி அதிலே அவர் வெற்றி காணுகின்றார். ஆம், ஆசிரியர் நம்பிக்கை மிகுந்த சொற்களை இதே திருப்பாடலிலே வெளிப்படுத்தும் பொழுது அவர் எவ்வாறு நேர்மறையாக தனது வாழ்வின் துன்பங்களை, குறிப்பாக எதிரிகள் தந்த தொல்லைகளை கையாண்டார் அல்லது மேற்கொண்டார் என்பதை அறிந்து கொள்கிறோம். இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், எனக்கு அடைக்கலமும் தரும் பாறையாக இரும், என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும் என்று செபிக்கின்றார். மேலும் உச்சகட்டமாக ஐந்தாவது வசனத்திலே, ஆண்டவரே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் என்று ஆண்டவரிடம் தன்னை ஒப்படைத்து அவரிடம் அடைக்கலம் புகுகின்றார், அவருடைய துணையை தேடுகின்றார். அன்பு மிக்கவர்களே, இந்த வசனத்தைத்தான் இயேசு ஆண்டவர் திருச்சிலுவையிலே தொங்கு மரிப்பதற்கு முன்பாக சொல்லி செபிக்கின்றார். இதே வசனத்தைத்தான் புனித ஸ்தேஃபானும் தனது மரணத்தின் வேளையிலே செபித்து ஆண்டவரிடம் தன் உயிரை ஒப்படைக்கின்றார். நேர்மறையாக வாழ்ந்த திருப்பாடலின் ஆசிரியர் இயேசு ஆண்டவர், புனித ஸ்தேஃபான் நம்மையும் நேர்மறையாக வாழ அழைப்பு விடுக்கின்றார்கள். செபிப்போம். அப்பா பிதாவே, உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள், இடர்கள், தொல்லைகள் அனைத்திலும் நாங்கள் உமது வல்லமையினால் நேர்மறையாக செயலாற்றி அவற்றை மேற்கொள்ளவும் உம்மீது ஆழமாக நம்பிக்கை கொண்டு வாழவும் அருள் தருவீராக. ஆமென்.